முன்பு ஒரு காலத்தில் திருநின்றவூர் என்ற ஊரில் பூசலார் என்று மிகப்பெரிய சிவபக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்துள்ளார். மிகவும் ஏழ்மையான நிலையில் இவர் வாழ்ந்து வந்துள்ளார். சிவபெருமானுக்காக மிகப்பெரிய கோயில் ஒன்றை கட்ட வேண்டும் என்பது இவருடைய ஆசையாக இருந்து வந்துள்ளது. ஆனால் இவரது வறுமை அதனை தடுத்துள்ளது. அதன் காரணமாக பூசலார் தனது மனதிலேயே சிவபெருமானுக்கு மிகப்பெரிய கோயில் ஒன்றை கட்டத் தொடங்கினார். தினமும் மனதில் உண்மையிலேயே ஒரு கோயில் கட்டுவது போல ஒவ்வொரு வேலையாக மனதிலேயே செய்து கொண்டிருந்தார் பூசலார். மனதிலேயே பக்தியோடு அடிக்கல் நாட்டில் சுற்று சுவர் எழுப்பி கோயில் கட்டத் தொடங்கியுள்ளார். பூசலார் மனதில் கோயிலை கட்டத் தொடங்கிய ஆண்டுகள் கடந்துவிட்டன. இவர் மனதில் கட்டிய கோயில் முழுமையாக முடிவடையக்கூடிய சூழ்நிலை வந்தது. ஒரு கட்டத்தில் கோயிலையும் கட்டி முடித்தார். மகிழ்ச்சியோடு தன் மனதில் கட்டிய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தும் தேதியை நிர்ணயித்து மனதார சிவபெருமானை வேண்டிக் கொண்டு தான் மனதில் கட்டிய கோயிலுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார் பூசலார். அதே சமயத்தில் பல்லவ அரசனான ராஜசிம்மன் காஞ்சிபுரத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட சிவபெருமான் கோயிலை கட்டி முடித்த பூசலார் கும்பாபிஷேகம் வைத்த அதே தேதியில் மன்னனும் தனது உண்மையான கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தும் தேதியை நிர்ணயித்து வைத்திருந்தார். அன்றைய தினம் மன்னன் கனவில் சிவபெருமான் தோன்றியுள்ளார். அப்போது, நான் உனது கோயிலுக்கு நீ குறிப்பிட்டுள்ள தேதியில் கும்பாபிஷேகத்திற்கு வர முடியாது, அதே தேதியில் பூசலார் கட்டிய கோயிலின் கும்பாபிஷேகத்திற்கு நான் செல்ல வேண்டும் என கூறியுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அரசன், நாம் கட்டிய கோயிலை விட பூசாலார் கட்டிய கோயில் எந்த வகையில் சிறந்தது என்ற கேள்வியை தனக்குத்தானே எழுப்பிக் கொண்டார். உடனே மன்னன் அந்த கோயிலை காண்பதற்காக நேராக திருநின்றவூருக்கு சென்றார். அந்த பகுதியில் எங்கு தேடியும் சிவபெருமானுக்கு கோயில் இல்லை. அதன் பின்னர் பூசலார் மனதிலேயே சிவபெருமானுக்கு கோயில் கட்டிய விஷயத்தை அரசன் தெரிந்து கொண்டார். இதற்காகத்தான் சிவபெருமான் நமது கும்பாபிஷேகத்திற்கு வரவில்லை என்பதை அறிந்து கொண்ட மன்னன் பூசலார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார். அப்போது திடீரென சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருவரும் நேரில் தோன்றி, உனது பக்திக்கு முன்பு எந்த பொருட்களும் இணையாகாது, உண்மையான கோயில் இதுதான் என கூறி ஆசி வழங்கியுள்ளனர். உண்மையான பக்திக்கு பொருட்கள் எதுவும் தேவையில்லை, தூய்மையான பக்தி மட்டும் இருந்தால் போதும், இறைவன் நம்மிடத்தில் இருப்பார் என்பதை இந்த சம்பவம் உணர்த்துகின்றது.